எஞ்சியுள்ள நாட்களில் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை நிறைவேற்றுவதற்கு பாஜக அரசு திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது.
இருங்க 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 இருங்க.
அதற்கென அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுவில் எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்களின் கருத்துக்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்பதை விட அவர்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு ஒரு சார்பான நிலைப்பாட்டை கூட்டுக்குழு எடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை மீண்டும் அவையிலே அறிமுகப்படுத்தி அதை நிறைவேற்ற பாஜக அரசு
வர்றது என்ன?
முயற்சிக்கிறது. மீண்டும் எதிர்க்கட்சிகளின் சார்பிலே எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய இருக்கிறோம். இந்த சட்டம் நிறைவேற்றப்படுமேயானால் இது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மிக மோசமான ஒரு தாக்குதலாக அமையும். பாஜக அரசு இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறது, நடைமுறைப்படுத்தி வருகிறது. இது நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு, ஒற்றுமைக்கு எதிராக போய் முடியும் என்கிற கவலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பதிவு செய்கிறோம்.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி 2026ல ஆட்சி அமைப்பு அமித்ஷா தொடர்ந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல போட்டே வர்றாரு. இப்ப அதிமுகவை அந்த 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 கூட்டணிக்கு வர்றதை மிரட்டுற மாதிரி சில காரியங்கள் நடக்கிறதா ஒரு
வட இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்திலே வரும் என்கிற எண்ணத்தில் சொல்லியிருப்பார். தமிழ்நாட்டில் அதற்கான வாய்ப்பே இல்லை என்பது அவருக்கே தெரியும். இன்னும் எதிர்க்கட்சிகள் தமிழ்நாட்டிலே உறுதியான எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றன. அதிமுகவும் இன்னும் ஒரு அணியை உருவாக்கவில்லை, பாஜகவும் ஒரு அணியை உருவாக்க முடியவில்லை. புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற நடிகர் விஜய் அவர்களும் ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்ததாக தெரியவில்லை. அண்மையிலே முதல் பொதுக்குழு கூட்டத்திலே அவர் பேசியது, அதிமுகவோ பாஜகவோ இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்க முடியாது, நான் தான் இரண்டாவது பெரிய கட்சி என்று கிளைம் செய்திருக்கிறார். ஆக பாஜக, அதிமுக, தவெக ஆகிய மூன்று கட்சிகளுக்கு இடையிலே இரண்டாவது கட்சி யார் என்பதிலே தான் இப்போது தமிழ்நாட்டில் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சி அமைக்கும் என்பது நகைச்சுவையாக இருக்கிறது.
சார், மராட்டிய மொழி தான் பேசணும், மராட்டிய அதுக்கு வந்து முன்னுதாரணமா தமிழ்நாடு திகழ்கிறது தைரியமா இருக்கு. தற்போது வட மாநிலங்களும் இந்த தாய்மொழி பிரச்சனை உருவாகி இருக்கு. எப்படி பார்க்கலாம்?
மகாராஷ்டிரா மாநிலத்தை வட மாநிலத்தோடு நாம் பார்ப்பதில்லை, அதுவும் கிட்டத்தட்ட தென்னிந்தியாவில் தான் இருக்கிறது. இந்த உணர்வு இப்போதுதான் தமிழ்நாட்டை தாண்டி பலருக்கும் உருவாகி வருகிறது. இந்தி திணிப்பை அவர்கள் ஒரு எதிரான நடவடிக்கையாக பார்க்காமலேயே இருந்துவிட்டார்கள். அதனால் வட இந்திய மாநிலங்களில் பூர்வீக குடிமக்கள் பேசிய பல மொழிகள் அழிந்து போயிருக்கின்றன. அந்த மாநிலங்களிலே கூட ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் கூட தங்களின் தாய்மொழி இந்தியால் அழிக்கப்பட்டு விட்டது என்று சட்டமன்றத்திலேயே பேசக்கூடிய அளவுக்கு இப்போது மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இதற்கெல்லாம் தமிழ்நாடு தான் ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது என்பதை இப்போது அந்தந்த மாநிலங்களில் உள்ள மக்கள் புரிய தொடங்கியிருக்கிறார்கள்.
சார், திமுக தலைமையிலான கூட்டணியில உறுதியா இருக்கிறேன்னு சொல்றீங்க.
பிரதமர்
விசிகவினுடைய நீண்டகால கோரிக்கை என்னன்னா ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. 2026 தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு திமுகவுடன் தொடர்ந்து நீங்க பயணித்தால் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுமா?
அதற்கு இன்னும் நீண்ட காலம் இருக்கிறது.
9 மாத காலமா தான் இருக்குது. 9 மாத காலம் தான் இருக்கு தேர்தலுக்கு. இன்னும்
தேர்தலுக்கு 9 மாத காலம் இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கூட்டணி ஆட்சி முறை அமைவதற்கு காலம் கனி. அது இன்னும் அதுக்கான சூழல் அமையல. திராவிட கட்சிகளில் குறிப்பாக திமுக, அதிமுக ஆகிய 2 கட்சிகளில் ஒரு கட்சி இன்னும் பலவீனப்படுகிற போதுதான் இந்த கோரிக்கை வலுவாக மாறும்.
திமுக கூட்டணி ஏறக்குறைய 9 ஆண்டு காலமா ஒரே கூட்டணி வலுவா இருக்கிறது. ஆனா அதிமுக கூட்டணியோ பிஜேபி கூட்டணியோ வந்து ஒரு வலுவில்லாம இருக்கிறதுக்கு சரியான தலைமை இல்லாததான் காரணம் நினைக்கிறீங்க?
தலைமைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆனால் பொருந்தா கூட்டணி, பிஜேபியும் அதிமுகவும் அரசியலுக்காக வலிந்து உருவாக்கப்படுகிற கூட்டணியை தவிர கொள்கை அடிப்படையில் பொருந்தா கூட்டணி. அதனால் அவர்களால் தொடர்ந்து பயணிக்க முடியவில்லை. திமுக கூட்டணியில கட்சிகளுக்கு இடையிலான நடவடிக்கைகளில் முரண்பாடுகள் இருக்கலாம், அவ்வப்போது கருத்து உரசல்கள் இருக்கலாம். ஆனால் அடிப்படையான கொள்கைகளில் அனைவருக்கும் ஒருமித்த பார்வை இருக்கிறது, ஒரே நேர்கோட்டில் இருக்கிறோம். ஆகவே இந்த கூட்டணியில் ஒரு வலு இருப்பதை, உறுதிப்பாடு இருப்பதை நம்மால் காண முடிகிறது. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இடையிலே இருக்கிற கூட்டணி அடிப்படையிலேயே கொள்கை பொருந்தா கூட்டணி.
பிரதமர் நரேந்திர மோடி 6ஆம் தேதி வர்றாரு. காங்கிரஸ் கட்சி கருப்பு கொடி.
சார்.